ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. இந்த டயத்தில் ஒரு அதிக விவாதமாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் ஆட்சி செய்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கும் அந்த பத்து ஆண்டுகள் வந்து நிதி நிலைமை எப்படி இருந்துச்சுன்ட்டு இப்போ பாஜக வந்து வெள்ளை அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது அவங்க காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலகட்டத்தில் இந்த நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததாகவும் பல குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. அதே போல் அவங்க வெளியிட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கருப்பு அறிக்கை அப்படின்ட்டு இந்த முன்னாடி இருந்தாங்க இல்லையா ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வந்து அவங்க ஒரு கருப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னன்னா, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் இந்த நிதி நிலைமை எவ்வளோ மோசமாக இருந்துச்சு, எப்படி இப்படி எல்லாம் சீர்குலைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வச்சு அவங்க கருப்பறிக்கை அப்படின்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதங்கள் ரொம்ப இப்போ ஒரு சமீபத்திய காலத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு கார்த்திக், இது Karthikreports சேனல். முதல்ல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போ வெளியிட்டிருக்க இந்த வெள்ளை அறிக்கையில பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் உள்ள காலகட்டத்தை அதாவது ஒரு கருப்பு, அதாவது கஷ்ட காலம் அப்படின்ட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உள்ள காலகட்டம் அமிர்த காலம் அப்படின்ட்டும் இவங்க வந்து வர்ணிச்சுட்டு வர்றாங்க. அதே போல இதற்கு எதிர்வினையாற்றி இருக்கிற காங்கிரஸ் அந்த தலைமையிலான கூட்டணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் உள்ள காலம் பொற்காலம் அப்படின்ட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள காலம் வந்து அநீதிக்கான காலம் அப்படின்ட்டு அவங்க ஒரு விமர்சனத்தை அப்படி வைக்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனால் இவங்க காலகட்டத்தில் எப்படி இந்த வளர்ச்சி இருந்துச்சு, இல்லை யாருக்கு ஆட்சியில் ரொம்ப வளர்ச்சி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி பார்த்தோம்னா இரண்டு பக்கமுமே சாய்வும் இருக்குது, அதாவது சரிவும் இருக்குது, கொஞ்சம் உயர்வும் இருக்குன்னு சொல்லலாம். அதை பற்றின ஒரு கம்பேரிசனாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாரதிய ஜனதா வெளியிட்டிருக்கிற இந்த வெள்ளை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முக்கியமாக தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் நடந்த அந்த நிதி நிலைமை தவறுதல்களை மட்டும்தான் பெருமளவு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் தான் சுட்டி காட்டுறபடி இருக்கு அப்படின்ட்டு அவங்க காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி காட்டியிருக்கிற இந்த கருப்பறிக்கை பார்த்தீங்கன்னா இது இரண்டுமே ஐம்பதுலேருந்து அறுபது பக்கம் கொண்டதாக தான் ரெண்டு பேருமே வெளியிட்டிருக்காங்க. அது நீங்கள் வெப்சைட்ல கூட போய் நீங்கள் பார்க்கலாம். அவங்க காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்து இவங்க எடுத்து வச்ச அநீதிகளை பற்றி ஒரு பெருமளவு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து அந்த அது மாட்ட அநீதிகளை தான் இவங்க அதிகமாக எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்த ஐக்கிய ஜன கூட்டணி, இந்த ஐக்கிய கூட்டணி கட்சிகள் பார்த்து கூட்டணி பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் பெருமளவில் எடுத்து வச்சிருக்காங்க குற்றச்சாட்டை. பிரதமர் மோடியின் தலைமையிலான ஆட்சியில அதிக வேலையில்லா திண்டாட்டம், அப்புறம் அந்த ஜிஎஸ்டி வரி வச்சது, அப்புறம் பணி பண மதிப்பிழப்பு செஞ்ச அந்த தவறுகள், அது மட்டும் இல்லாமல் அதாவது வாராக்கடன் வந்து ரொம்ப அதிகமானது, நிறைய பேர் கடன் வாங்கிட்டு இந்த வெளிநாடு ஓடி போனது, அது மட்டும் சில நிறைய குற்றச்சாட்டுகளை இவங்க முன் வச்சிருக்காங்க. மேலும் இந்த பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான இடைவெளி ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ட்டும் இந்த காங்கிரஸ் கூட்டணி கொடுத்திருக்கிற இந்த கருப்பறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு சதவீதம் தான் இருக்கிறாங்கன்ட்டும், ஏழைகள் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் எழுபது எழுபத்தொரு சதவீதத்திட்ட இருக்கிறாங்க. இவங்க எடைப்பட்ட ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்குது, பணக்காரங்க ரெண்டு சதவீத பணக்காரர்களுக்காக தான் இந்த ஆட்சி நடக்குது, இந்த பிரதமர் மோடி காலத்துல இப்படிதான் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு காங்கிரஸ் கூட்டணி தலைமையிலான அந்த கருப்பறிக்கையில வந்து ரொம்ப காட்டமா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பாரதிய ஜனதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் அதுல எடுத்து வைக்கிறதுல வாரா கடன்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நிறைய இருந்ததாகவும், அதே போல இந்த டூ ஜி அலகற்றை, நிலக்கரி ஊழல், அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட்ல இருந்து தப்பி ஓடுறது, பட்ஜெட் தாக்கல் செய்யறப்ப ரொம்ப அதுல இருந்து கொஞ்சம் நழுவுறது, இது மட்டும்லாம் காங்கிரஸ் ரொம்ப அதிகமானதா தப்பு தவறு செய்ததா அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க அவங்களோட வெள்ளை அறிக்கையில. இதன் காரணமாக தான் இந்த நாட்டோட முதலீட்டோட வேகம் வந்து ரொம்ப குறைஞ்சதாகவும் பாஜக காங்கிரஸ் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க இந்த வெள்ளை அறிக்கையில. இது ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இருவர் மேலேயும் தப்பு இருக்கிறது ஓரளவு உண்மைதான் அப்படிங்கிறது நமக்கு திட்டவட்டமா புரியுது. அதுக்கான சான்றுகளும் நமக்கு நிறைய ஒரு ஆய்வு ஆதாரங்கள் மூலமா நமக்கு வெளிப்படையா தெரிகிறது. தொலைத்தொடர்பு மற்றும் நிலக்கரி சம்பந்தமான விஷயங்கள்ல காங்கிரஸ் அந்த தலைமையிலான கூட்டணியும் மோடி தலைமையிலான அரசு இந்த பணமதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கைகளையும் தவறு தவறுதலான முடிவுகளை எடுத்ததா அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷனை சேர்ந்த ரோஹித் சர்மா அவர்கள் அதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ரெண்டு பேருமே பத்தாண்டுகள் ஆட்சி செய்ய இப்ப வந்து பிரதமர் மோடி அவர்களோட பத்தாண்டு கால ஆட்சி வந்து இப்ப மே மாசத்தோட முடிவடைய போகுது. இப்படி இவங்க ரெண்டு பேருமே இப்ப வந்து பத்து பத்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இப்படி அவங்க ஆட்சி செஞ்ச ரெண்டுத்தையுமே நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே மோசமான சில தரவுகளை எல்லாம் நமக்கு முன்னெடுத்து வைக்குது. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு நம்ம அந்த ரெண்டாயிரத்தி எட்டுங்கிறது உலகமே வந்து உலகமே வந்து அந்த ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சது. அந்த காலத்தை தவிர மிச்சம் இருந்த ஆண்டுகள் எல்லாமே சேர்த்தா உள்நாட்டு உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்துல எட்டு புள்ளி ஒன்று சதவீதமா இருந்தது. இதுவே மோடியோட அரசு தலைமையேற்றதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலம் வரைக்குமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கோவிட் காலத்தை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஏழு புள்ளி ஒரு சதவீதமா இருக்கு. அதாவது கடந்த தேசிய அதாவது ஐக்கிய ஜன கட்சி அந்த ஐக்கிய கூட்டணி கட்சியோட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில உள்ள அந்த வெள்ளை அறிக்கையோட கருப்பறிக்கையில வந்து அதிக குற்றச்சாட்டுகளை இவங்க வைக்கிறதுக்கான அந்த முன்னுதாரணமா இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எட்டு புள்ளி ஒன்னா இருந்திருக்கு உள்நாட்டு உற்பத்தி, இவங்க ஆட்சி காலத்துல ஏழு புள்ளி ஒன்னா இருந்திருக்கு. இதற்கு சான்றா ஐஎம்எஃப் மற்றும் எம்ஓஎஸ்பிஐ ஆகியவை இருக்குது. இது ஆதாரமா அவங்க எடுத்து காட்டுறாங்க. ஆனால் இந்த பாரத ஸ்டேட் வங்கியின் முன்னாள் பொருளாதார நிபுணர் பிருந்தா ஜகிந்தார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த அந்த உலக வீழ்ச்சி, அதாவது உலகமே வந்து பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிச்சு, அந்த டயத்தை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த கோவிட்னால ஏற்படுத்தின இந்த பொருளாதார தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்ததாகவும், அதிலிருந்து இந்த அரசு தன்னை மறுசீரமைப்படுத்திக்கிட்டு அதுலேருந்து வெளியில வந்தது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்ட்டும் இந்த பிருந்தா வந்து இந்த பொருளாதார நிபுணர் பிருந்தா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த அரசு, மோடியோட அரசு இந்த அந்த விஷயங்களை சிறப்பான முறையில் கோவிட் அந்த டயத்துல இந்த பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை நிறைய கரெக்டாக கரெக்ட் கடைபிடிச்சாங்க அப்படின்னு அவங்க தெரிவி தெரிவிச்சிருக்காங்க. அதே போல காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த கவர்மெண்ட் இருக்கிறப்ப பணவீக்கம் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம்ங்கிறது சராசரியா இருந்திருக்கு. இதுவே மோடி அரசு பதவியேற்றதுக்கு அப்புறமா இது நாலு புள்ளி ஒன்பது என்ற அளவுக்கு குறைஞ்சிருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்ட்டு இந்த வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான ரெண்டாவது டைம் பொறுப்பேற்று வந்ததுக்கு அப்புறமா அவங்களோடது வந்து இரட்டை இலக்கத்தில் இருந்துச்சு இந்த பணம் பணவீக்கம் மதிப்பிழப்பு. அதாவது இந்த பணவீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்க இதில் இருந்துச்சு. ஆனால் மோடி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் இந்த பணவீக்கம் வந்து நல்லா கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கடைசியாக நாலு புள்ளி ஒன்பதுங்கிற அளவுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து மோடி அரசாங்கத்தோட ஒரு சிறப்பான நிர்வாக திறமை அப்படின்ட்டு இந்த ஒரு பணவீக்கம் சம்பந்தமானதை நம்ம சொல்லலாம். இதற்கு ஆதாரமா உலக வங்கி மற்றும் பிஐபியோட தரவுகள் வந்து நமக்கு சில ஆதாரங்களை நமக்கு எடுத்துக்காட்டு. அதை கூட நம்ம வெப்சைட்ல போய் நம்ம பார்த்துக்கலாம். அதுலேயுமே இந்த நிலைமையை பற்றி தெளிவாக அவங்க விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. சாலை அமைப்பது மற்றும் சில இது போன்ற மூலதன செலவுகளுக்கு இந்த மோடி அரசாங்கம் வந்து கொஞ்சம் அதிக செலவு செய்திருப்பதா சில தரவுகள் சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உள்ள இந்த காலகட்டத்தில் ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து போடப்பட்டுள்ளதா அதில் வந்து அந்த தரவுகளில் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இதற்கு முந்தைய அரசு, அந்த அரசு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு இருந்தப்ப இருபத்தி ஏழாயிரம் கிலோ கிலோமீட்டர் அளவுக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து போடப்பட்டதுக்கான தரவுகள் இருக்குது. இந்த மோடி அரசோட இந்த ஆட்சி காலத்துல உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகவே குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டும் இந்த தரவுகள் நமக்கு சுட்டிக்காட்டுது. மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த பத்தாண்டு காலகட்டங்களில் அதோட உள்நாட்டு உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருந்ததாகவும் அது பதினைந்துல இருந்து பதினேழு சதவீதம் அளவுக்கு கூட உயர்ந்து உயர்ந்தது அப்படின்ட்டும் அதோட தரவுகள் நமக்கு சுட்டி காட்டுது. இந்த தரவுலாம் எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக வங்கி தரவுகள் நமக்கு இதை பத்தி கொஞ்சம் சுட்டி காட்டுது. அந்த உலக வங்கி வெப்சைட்லேயே நமக்கு அந்த இது பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீதத்துக்காக உள்நாட்டு உற்பத்தி அதிகரிச்சதுக்கான சான்றுகள் வந்து அதில் சுட்டி காட்டியிருக்காங்க. அதில் கூட நம்ம அதை பார்த்துக்கலாம். மோடி அரசின் ஆட்சி காலத்தில் மேக் இன் இந்தியா திட்டம் போன்ற முயற்சிகள்லாம் இருந்தாலும் இந்த உற்பத்திக்கான பல பல மில்லியன் டாலர்கள் வந்து செலவு செஞ்சு அதில் வந்து முதலீடுகள் செஞ்சு இந்த உற்பத்தியை பெருக்க சில முயற்சிகள் செஞ்சிருந்தாலும் இதோட உள்நாட்டு உற்பத்தி பார்த்தீங்கன்னா பதிமூணு சதவீதமாக குறைந்து தான் இருக்கு. அது வந்து மோ மோடி அரசாங்கத்தை இந்த கருப்பறிக்கையில் இவங்க காங்கிரஸ் அரசு வந்து இதில் வந்து கருப்பறிக்கையாக அதில் சுட்டி காட்டியிருக்கிறதுல ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதே போல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மோடி அரசாங்கத்தை விட ஏற்றுமதியோட வளர்ச்சி விகிதம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் அது வந்து மோடி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் ஏற்றுமதியில நிறையா வரிகள் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டதுனால இவரோடதெல்லாம் நிறைய வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு இந்த உலக வங்கியோட இந்த அறிக்கை வந்து சுட்டி காட்டுது. ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டங்களில் மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த அரசு இருந்தப்ப உள்நாட்டு அதாவது ஏற்றுமதி விகிதம் பார்த்தீங்கன்னா எண்பது எண்பது டாலர் எண்பது மில்லியன் டாலர்கள்லேருந்து முந்நூறு மில்லியன் டாலர்களாக அதிகரிச்சது. இது வந்து அவங்களோட ஒரு சாதனைன்னு அந்த உலக வங்கி அதோட இதில் சுட்டி காட்டுறாங்க. ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் அதை முந்நூறுல இருந்து நானூற்றி முப்பது அளவுக்கு தான் பில்லியன் டாலர் அளவுக்கு தான் அவங்க உயர்த்திருக்கிறாங்க. ஒன்றரை மடங்கு தான் வந்து அவங்க கூட உயர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த கருப்பறிக்கையோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இதற்கு ஆதாரமாக பிஐபியும் பட்ஜெட் ஆதாரங்களுமே நமக்கு சில தரவுகளை சுட்டி காட்டுற சுட்டி காட்டுது. இவை இரண்டுக்குமே எது ஒரு காமனான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நிலகம் நிலம் கையகப்படுத்துதல், அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல் மாசு, அந்த மாசு இல்லாமல் அந்த சுற்றுச்சூழல் அறிக்கையை பெறுதல், இதிலெல்லாம் வந்து ரொம்ப காலதாமதம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால இந்த உள்நாட்டு உற்பத்தி வந்து மிகவும் குறைஞ்சு போனதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இந்த மோடி அரசாங்கத்தில் பார்க்கப்படுது. அப்படி இவங்க இவங்களோட வளர்ச்சியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மோடி அரசாங்கத்தோட இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இது குறைஞ்சது காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க கொண்டு வர வளர்ச்சி எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து அதாவது நிலங்களை கையகப்படுத்துறதாகவும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறதாகவும் தான் அதிகமாக இருந்ததா இருந்ததாகவும், அதற்காக தான் அந்த அனுமதி பெறுறதுல மற்றும் அந்த நிலம் கையகப்படுத்துறதுல ரொம்ப காலதாமதமாக ஏற்பட்டதுனால இந்த வளர்ச்சி விகிதம் ரொம்ப கம்மியானதா இந்த அறிக்கைகள் வெளிப்படுத்துது. அப்படின்னா இவங்க இந்த சுற்றுச்சூழல் மாசுனா இப்போ நமக்கு இந்த கார்பன் எடுக்கிறது, அது எடுக்கிறது, இதுன்ட்டு அப்புறம் எட்டு வழி சாலை இப்படின்ட்டு நிறைய தனியார் மயமாக்குவது, இது போன்ற சில மோசமான திட்டங்கள்னால தான் இது மாட்ட வீழ்ச்சிக்கு ஏற்பட்டது அப்படின்ட்டு இந்த கருப்பை கருப்பறிக்கையில் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மனித வளர்ச்சி ரேட்டிங், அதாவது மனித வளர்ச்சி குறியீடு ரேட்டிங் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரேட்டு அந்த ரேட்டிங் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொரு நாடுகளுக்கான ரேட்டிங் கொடுப்பாங்க. இதில் ரெண்டாயிரத்தி நாலு நாலு காலகட்டத்தில் இந்தியா நூற்றி முப்பத்தோராவது இடத்துல இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் பார்க்குறப்ப நூற்றி முப்பத்தி ரெண்டா அதிகரிச்சது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. தனி மனித வளர்ச்சி குறியீட்டில் அதாவது நம்ம மோடி அரசாங்கத்தை, பிரதமர் மோடி அரசை விட பழைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த ரெண்டாயிரத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டம் ரொம்ப மேலோங்கி இருந்ததாகவும், அது அவங்க சிறப்பாக கொஞ்சம் செயல்பட்டதாகவும், அவங்க வந்து பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு இந்த மனித வளத்தை வந்து கொஞ்சம் அதிகம் குறியீட்டை வந்து கொஞ்சம் அதிகம் மேம்படுத்தினதாகவும் இந்த தரவுகள்லாம் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. ஆனால் இந்த மோடியோட அரசு பதவியேற்றதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு சதவீதம் மட்டுமே அதிகரிச்சிருக்குது. இந்த மனித வளர்ச்சி மேம்பாடோட குறியீடு பார்த்தீங்கன்னா இரண்டு சதவீதம் தான் அதிகரிச்சிருக்கு. இது வந்து ரொம்ப மோசமானதாக இருக்குது. காங்கிரஸோட இவங்களோட ஆட்சி காலத்தில் இந்த தனி மனித வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தனி மனித வளர்ச்சி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பணக்காரர்களோட விகிதம் அதிகமாயிடுச்சு. அந்த ரெண்டு பேர் ரெண்டு சதவீதத்தோட பேரோட மொத்த பணமும் போய் குவிஞ்சு கிடக்குது. மிச்சம் இருக்கிற எழுபத்தொரு சதவீத மக்கள்கிட்ட பணம் ரொம்ப ஏழ்மை நிலைமையில இருக்கிறாங்க. இதுதான் இந்த தனி மனித வளர்ச்சிக்கு ஒரு தடங்களா இருந்தது, இதுதான் சொல்லலாம். இப்போ அங்கேயும் பிஜேபி தவறு பண்ணியிருந்தாங்க, இந்த இடத்துலையும் பிஜேபி தவறு பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த இதுல தான் சில மாற்றங்களை அவங்க ஏற்படுத்திருக்கணும் அப்படின்ட்டு இந்த கருப்பறிக்கையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன் இதை பத்தின ஒரு வீடியோவை வந்து பிபிசிக்கு ஒரு சொல்லியிருந்தாரு. அதுல ரொம்ப இதை பத்தின கவலையா சொல்லியிருந்தாரு. தனி மனிதர்களோட வளர்ச்சி ரொம்ப குறைஞ்சிருக்கிறது, வருத்தமளிக்கிறதா அவர் அந்த பேட்டியில தெரிவிச்சிருந்தாரு. அதாவது இந்த மோடி அரசு வந்து இந்த பிசிக்கல் மூலதனத்தை உருவாக்குறதுல தான் அதிக முனைப்பு கொண்டதாகவும், அதாவது இந்த வேலை நேரத்தை அதிகரிக்கிறது, மனித ஆற்றல்களை அதிகமாக முதலீடாக செய்யறது, இது போன்ற விஷயங்களை பண்றது, இதை வந்து மோடி அரசாங்கம் அதிகம் பண்றதாகவும், மனிதனோட மூலதனத்தை வந்து கல்வி, மருத்துவம் இது இது மேலெல்லாம் அவங்க வந்து மோடி அரசு அதிக கவனம் செலுத்தாதது இந்த வீழ்ச்சிக்கு வந்து ஒரு பெரும் காரணம் அப்படின்ட்டும் ரகுராம் ராஜன் தெரிவிச்சிருந்தார். துணை சகாரா ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளை விட இந்தியாவில் ஒரு சில இடங்கள்ல இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள் காரணமா ரொம்ப மோசமான நிலைமைகள் இந்தியர்கள் சந்திச்சுட்டு வர்றாங்கன்ட்டும் அது சம்பந்தமான சில தரவுகள்லாம் நமக்கு சுட்டி காட்டுது. இப்படியும் இந்தியாவில் சில பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்ட்டு இந்த கருப்பறிக்கையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு அரசுமே பொருளாதார சம்பந்தமான முதலீட்டுகள் மற்றும் பங்கு சந்தை இது சம்பந்தமான சில முதலீடுகள் சம்பந்தமாகவும் இந்த அரசுகளோட இந்த வீழ்ச்சிக்கும் இந்த எழுச்சிக்கும் சில முக்கிய காரணமா இருந்திருக்கு. இப்ப ஒரு அரசு இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வருது, மக்கள் நலம் சார்ந்த விஷயத்தை கொண்டு வருதுன்னா இந்த அரசு அதை கண்டினியூ பண்ணி சீர்திருத்த நல்ல சீர்திருத்தங்களா கொண்டு வந்திருந்தா நிறைய பிரச்சனைகள் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கும் அப்படின்ட்டும், ஆனா இவங்க வந்து அது மட்டும் செய்யலை அப்படின்ட்டு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு இரண்டு கூட்டணிகள் மேலேயும். மன்மோகன் சிங் தலைமையிலான ஒரு அந்த அணியிலையும் அந்த ஆட்சி காலகட்டத்திலையும் அப்படிதான் ஒரு மோசமான, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் கொண்டு வந்ததை சரியாக அவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக கொண்டு வரல அப்படிங்கிறதும், அதே மாட்டம் இந்த மன்மோகன் சிங் தலைமையிலான கூட்டணி இருந்தப்ப ஆட்சி காலத்திலையும் இவங்க அதுக்கப்புறம் அந்த மோடி தலைமையிலான அரசு அதை கரெக்டாக கொண்டு போகல. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்க அறிமுகப்படுத்தின இந்த ஆதாரம் வந்து இப்போ ரொம்ப முக்கியமாக அதை வந்து காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க. அதை வந்து பிஜேபி அரசு நடைமுறைப்படுத்தி ஒரு நல்ல ஸ்கீமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து இப்போதான் ஒழுங்குபடுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நல்ல திட்டங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து நடைமுறைப்படுத்தினா நாட்டுக்கு நல்ல வளர்ச்சி அப்படின்ட்டும் இது பொதுவான ஒரு கருத்தா உலக அரங்கில் பல தரவுகள் நமக்கு சுட்டி காட்டுது. இப்படி ரெண்டு பேருமே சமமான மக்களுக்கு நல்ல திட்டங்களை மட்டும் போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு மேலே உள்ளதை ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சமமான ஒரு இவங்க விட்டுட்டு போனதா அவங்க கரெக்டாக நல்ல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த கருப்பு மற்றும் வெள்ளையெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்காது. அதுதான் இதில் உள்ள ஒரு மிகவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. ரெண்டு அரசாங்கமுமே அவங்கவுங்களும் அவங்களுக்கு தேவையான சில காப்பாற்றி அவங்க அரசுகளை காப்பாற்றிக் கொள்வதற்கான சில முயற்சிகளையும் மேற்கொண்டதுனால இந்த ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வந்திருக்கு. இதுதான் இந்த ரெண்டு பேரோட ஆட்சி காலங்கள்லையும் நடந்த ஒரு உயர்வு மற்றும் தாழ்வுன்னு நம்ம சொல்லலாம். மேலும் இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthikreports சேனலில். நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.